ப்ரோஸ்டடில் ஒரு கடி, இந்தியாவில் தூம் இருக்குது, தூமில் ஒரு சொட்டு. ரொம்ப சூப்பராக. அது கூட ஒரு ஸ்பைசி ஒரு தூம் ஒன்று தந்திருக்காங்க. அதை வெறுமையை சாப்பிட்டு பார்ப்போம். க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்க. ஓகே, அதில் போட்டு ஃபுல்லி ஸ்பைசி. அது அவங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்கும் ப்ரோஸ்டட்டில் தோலும் ப்ரோஸ்டட் தான் அந்த ஒரிஜினல் ஸ்பைசி கிறிஸ்பி எல்லாம் சேர்ந்து வர்றது. இந்த அந்த ப்ரோஸ்டட் நல்லா நல்லா ஆவி பறக்குது. பார்த்தீங்களா எப்படி சூடு பறக்குது ப்ரோஸ்டட்டு. இந்த கூழ்காலம் இந்த ப்ரோஸ்டட்டை சும்மா அந்த மாதிரி. அது கூட ஒரு பெப்சி, இந்த ப்ரோஸ்டட் கூட பெப்சி, குபூஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அடி ஒரு கட்டு. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.